Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம் வந்து நந்தினிகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அம்மா ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள், மகான்றவங்க யார், ஒருவேளை அந்த மகாவை நான் லவ் பண்ணனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு தலையை வந்து ஆட்டிட்டு இருப்பாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு சொல்கிறாங்க உடனே, ஆமாப்பா நீ மகாவை லவ் பண்ண, அவளும் உன்னை லவ் பண்ணா, உங்கள் விஷயம் வந்து எனக்கு தெரிய வந்துச்சு, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணலான்னு தான் வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். ஆனால் அந்த கல்யாணம் நடக்கிறது அந்த கடவுளுக்கே பிடிக்கல போல இருக்கு. அந்த சமயத்தில் தான் உனக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு விக்ரம் வந்துட்டு சரிம்மா உடனே நான் அந்த மகாவை இப்போ பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு அது எப்படிப்பா உடனே எப்படி பார்க்க முடியும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியல, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் இல்லைம்மா நான் உடனே பார்த்தாகணும், அந்த மகாவை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அப்போ நந்தினி வந்துட்டு சொல்கிறாங்க, விக்ரம் நான் சொல்கிறதை கேளு, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மகா வந்து கோவிலுக்கு வருவான், அங்கே வச்சு நீ பாரு, நீ முதல் முதல்ல எங்கே எப்படி வந்து மகாவை கோவிலில் பார்த்தியோ அதே மாதிரி கோவிலில் வச்சே நீ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு நீ போயிட்டு ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு விக்ரம் அங்கேருந்து அனுப்பிடுவாங்க. அப்போது விஜய் வந்துட்டு சொல்கிறாங்க, அம்மா இப்போதான் நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க, எங்கே நீங்கள் விக்ரம் கிட்ட மொத்த உண்மையை சொல்லிடுவீங்களோ நான் நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி வந்துட்டு இங்கே பாரு விஜய், நீ அவனுக்கு தம்பி தான், ஆனால் நான் அவனுக்கு வந்து அம்மா, டாக்டர் சொன்னது எனக்கு என் ஞாபகத்தில் இருக்குது, அது எப்படி நான் அந்த மாதிரி சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது விஜய் வந்து கேட்குறாங்க, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தாம்மா புரியல, நீங்கள் மகாவை கோவிலில் கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் அதுக்குள்ளே எப்படி மகாவை தேடி கண்டுபிடிப்பீங்க, எப்படி அவன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவீங்க நீங்கள், அது சாத்தியமா அப்படின்னு கேட்க, அதுக்கு நந்தினி வந்துட்டு அதுக்கு நான் வேற ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வேற எந்த பிளான்மா ஒழுங்காக சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு மகான்ற பேரில் வேற ஒரு பொண்ணை வந்து அவன்கிட்ட வந்து நான் காமிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு விஜய் வந்துட்டு அம்மா இல்லைம்மா இது ரொம்ப தப்பு, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு இப்போ என்ன அந்த பொண்ணை வந்து நான் அவன்கிட்ட காமிச்சு அவனுக்கு நான் என்ன கல்யாணமா பண்ணி வைக்க போகிறோம், உடனே மகா வர வரைக்கும் நாம் இப்படி தான் வந்து விக்ரமை சமாளிச்சாகணும், நீ டாக்டர் சொன்னதை யோசிச்சு பாரு, நாம பட்டுன்னு விக்ரம் கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொன்னோன்னா அவனோட உயிருக்கு தான் ஆபத்து, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அவனோட நல்லதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு இல்லைம்மா எனக்கு என்னவோ தப்பா படுது, நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அது பெரிய தப்பு, அது விக்ரம்க்கும் மகாக்கும் சேர்த்து நாம பண்ற பாவமா, அந்த மாதிரிலாம் வேண்டாம், வேற ஒரு பொண்ணெல்லாம் காமிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி வந்துட்டு இல்லை நான் பண்ண தான் போறேன், ஒரு அம்மாவா அவனுக்கு நான் நல்லது தான் நினைக்கிறேன், ஒருவேளை அவனுக்கு அந்த பொண்ணை பா பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஐஸ்வர்யாவும் விஜயும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போ வந்துட்டு புலிமுருகன் வந்து அங்கே வந்திருப்பாரு. அப்போ விக்ரம் வராங்க. விக்ரம் புலிமுருகனை பார்த்துட்டு யார் இவர் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது புலிமுருகன் வந்து என்னது யார் இவரா, நான் தான்ப்பா உன் தாய் மாமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் வந்துட்டு இல்லையே விஜய், எனக்கு இவரை பார்த்த மாதிரியே ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு இல்லைப்பா நீ இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை, இப்போதான் முதல் முறை வீட்டுக்கே வராரு, இவர் உன்னோட தாய் மாமான் தான் அப்படின்னு சொன்ன உடனே ஓஹோ அப்படியா, சரி சரி நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அங்கேருந்து போயிடுறாங்க. நந்தினி எப்படி ஒரு பிளானை வந்து போட்டுட்டு இருப்பாங்க. விஜய்க்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. இன்னொரு பக்கம் வந்துட்டு மகா ஈஸ்வரன் எல்லாரும் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது சிவா வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்பாரு. கரெக்டாக எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிட்டு இருப்பாங்க. ஈஸ்வரனுக்கு அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கிட்ட இருந்து கால் வரும். இந்த மாதிரி வந்து நான் காவேரியை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்றேன், எனக்கு கல்யாணம் பண்ணால் காவேரியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது, அன்னைக்கு ஏதோ என்னோடய சுச்சுவேஷன் நான் அப்படிலாம் வந்து பேசிட்டேன், எனக்கு நடந்த அவமரியாதையை விட உங்களுக்கு தான் நிறைய அவமரியாதையோன்னு எனக்கு தோணுது, அதனால நான் இப்போ உங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரன் வந்துட்டு அது எப்படி இப்படி திடீர்னு சொன்னால் எப்படி அது, இதில் என்னோட முடிவு எதுவும் கிடையாது, நான் எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு வந்து ஈஸ்வரன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் பேசுங்க, நீங்கள் பொறுமையாக பேசிக்கோங்க, ஆனால் இப்போ நாங்கள் பொண்ணு பார்க்க வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரன் ரொம்ப தயங்குறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, இப்போ பொண்ணு பார்க்க வரதை மட்டும் வேண்டான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரன் வந்துட்டு இல்லை நாங்கள் ஒரு வேலையாக வெளியில் கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் பாட்டு கிளம்புங்க, நாங்கள் ஒரு பக்கம் காவேரியை பார்த்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரன் வந்து சரி நான் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது இல்லைங்க நான் இப்போ வந்துட்டேன், இன்னும் ஒரு ஒன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு ஈஸ்வரனும் உள்ளே போகிறாங்க. சிவா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. மகா எப்படியாவது நீ விக்ரம் கூட சேர்ந்துடலான்னு தான் நினைக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே சேர மாட்டீங்க, இங்கேருந்து நீங்கள் ஒரு அடி கூட நகர முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உள்ளே போன உடனே வந்து ஈஸ்வரன் வந்து புவனா வந்து கூப்பிடுறாங்க. புவனாவை கூப்பிட்டு இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இது கேட்டு புவனா அவங்களுக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே கிடையாதா, நாம தான் வந்து வெளியில கிளம்புறோன்னு சொல்கிறோம்ல, அதை விட்டுட்டு எதுக்காக கண்டிப்பாக வந்தே அவன் வ வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கோவப்பட அப்ப சிவா வந்துட்டு அண்ணி எதுக்காக கோவப்படுறீங்க, அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டு மகா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. மகா வந்துட்டு புவனாவை தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, அண்ணி இங்கே பாருங்க, நான் பிளான் பண்ண மாதிரியே விக்ரமை பார்க்கறதுக்காக நான் வந்து சென்னைக்கு போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு புவனா வந்துட்டு சொல்கிறாங்க, என்ன மகா அவங்க பொண்ணு பார்க்க வந்துட்டு இருக்காங்க, இப்போ நீ வந்துட்டு போனால் எப்படி அது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணி அதுக்கு நான் வேற ஒரு ஐடியா வச்சுருக்கேன், நான் பார்க்க தான் போகிறேன் அப்படின்னு மகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விக்ரம் உங்களை பார்க்கறதுக்கு நான் வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு மகா யோசிக்க, இன்னொரு பக்கம் விக்ரம் அந்த தாலியை வச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.